வணக்கம். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் பிரியா விஜய் அக்கு சென்டர் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அப்படின்னாவே வந்து எல்லாருக்கும் சந்தோஷம். முக்கியமா வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னும் போது எல்லாருமே வந்து குடும்பத்தோட வந்து இருப்போம். அந்த குடும்பத்தோட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாவுமே ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து விசேஷ நாள்களில் சாப்பிடுவோம் இல்லையா? இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து நம்ம கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பொங்கல் வெல்லம் எல்லாமே நல்லது அப்படின்னா கூட நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய வந்து சாப்பிடும்போது அஜீரண கோளாறு இந்த மாதிரி வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த அஜீரண கோளாறு ஏற்பட்டாலும் ஏற்படாம தடுப்பதற்கும் நம்ம வந்து இப்போ மூணு புள்ளியை வந்து பார்க்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் புள்ளி வந்து பார்த்தோம்னா கைகளில் வந்து இருக்கு. நம்மளோட கைகள் ரெண்டு கைகள்லையுமே இந்த புள்ளி வந்து இருக்கு. எந்த கையில வேணாலுமே நீங்க பண்ணலாம். ஸோ உங்க கைகளை நீங்க இந்த மாதிரி வந்து இப்படி பண்ணும்போது கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல இந்த க்ரீஸ் மாதிரி வருது இல்லையா, இதுக்கு பக்கத்துல தான் வந்து இந்த புள்ளி இருக்கு. இன்னொரு விதத்துல எப்படி எடுக்கலாம்னா உங்களுடைய கட்டை விரல் இந்த ரேகை இருக்கு இல்லையா, இதை வந்து கொண்டு போய் இந்த இடத்துல வச்சுட்டு இப்படி வச்சீங்கன்னா இந்த இடத்துல தான் சிட் ஆகும். இது வந்து ஒரு வர்ம புள்ளி. இந்த புள்ளியை வந்து ஒரு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி வந்து தூண்டலாம். அடுத்த புள்ளி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து இருக்கு. இந்த ரிஸ்ட் லைன் இருக்கு இல்லையா, நடுவிரல இருந்து நேரா வந்தீங்கன்னா சென்டர் பகுதி இது இல்லையா, இங்க இருந்து உங்களுடைய மூன்று விரல்கள், இப்ப நீங்க வேற யாருக்காச்சும் பண்றீங்கன்னா அவங்களுடைய மூன்று விரல் அளவு. ஸோ இங்க இருந்து இந்த மூன்று விரல் வச்சீங்கன்னா இந்த மூணாவது விரல் இங்க முடியுது இல்லையா. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ரெண்டு டெண்டன் இருக்கும், இதுக்கு நடுவுல தான் இந்த புள்ளி இருக்கு. ஸோ இதை நீங்க மூன்று விரல்கள் வச்சு நல்லா மிதமான அழுத்தம் ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் வந்து கொடுத்துக்கலாம். Clock wise anti clock wise இந்த மாதிரி மாற்றி மாற்றி கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அடுத்த புள்ளி வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து இருக்கு. ம் அடுத்த புள்ளி வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய லோவர் லிப்புக்கு கீழே இந்த இடத்துல இந்த சின்னுக்கும் இதுக்கும் நடுவில் இந்த இடத்துல வந்து இருக்கு. இதை வந்து ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் நல்லா வந்து ப்ரெஷர் பண்ணிக்கோங்க. இந்த மூன்று புள்ளிகளை வந்து பண்ணும்போது அஜீரண கோளாறு ஏற்படாம தடுக்கலாம். ஏற்பட்டுருச்சுனாலுமே சீக்கிரமா உடனடியாக சரியாகும். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த பொங்கல் டைம்ல கண்டிப்பா பயனுள்ளதா வந்து இருக்கும். நன்றி.